வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் ஐந்து ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால், இன்றைய தினம் மகாலய பட்சம் பூர்த்தி நாள், மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை இன்றைக்கி நாமெல்லாம் என்ன செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவானது இதில் தனிப்ப தனிப்பட்ட முறையில் அந்த தலைப்பில் போட்டிருக்கோம். எல்லாரும் அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் மகாலய அமாவாசை நாளாகவும் மற்றும் ஆஸ்வீஜ மாதம், அதாவது ஐப்பசி மாதம் சுக்குலபக்ஷ சுத்த பிரதமை திதியாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் ஐந்து ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருத்து வருஷ ருத்தௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமும் சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அமாவாஸ்யா அமாவாசை திதி. நாற்பத்தி ஆறு நாழிகை அதாவது நாற்பத்தி ஒன்பது நாழிகை பத்து வினாடி. பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆஸ்வீஜ சுத்த பிரதம்யாம். ஆஸ்வீஜன்னாக்க ஐப்பசி மாதம். சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்தார் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பன்னிரண்டு நாழிகை பதிமூன்று வினாடி, காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக புரட்டாசி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
அமாவாசையாச்சே கொண்டாடலாமா? இதெல்லாம் கிடையாது. ஜனனம் எடுத்த நட்சத்திரம் வந்து என்னைக்கு வந்து இருக்கோ அன்னைக்கு தான் பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரம். இன்றைய யோகமானது இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலய பட்சம் பூர்த்தி நாள், சர்வ மகாலய அமாவாசை, பிண்ட பித்ரு, மாஷா கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலய அமாவாசை நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.